ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ்திரேலிய ஊடகத்தினரை பார்த்தீங்க அப்படின்னா கூப்பிட்டு வச்சு இப்போ வந்து jadeja வந்து வம்பிழுத்துருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். முன்னாடி வந்து அவர் எந்த தப்புமே வந்து பண்ணலை. ஆனால் ஆஸ்திரேலிய ஊடகம் வந்து jadejaவை ஒரு மாதிரி வந்து தப்பு பண்ணிட்டாரு, ஓவராக போகிறார் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்க பார்த்தாங்க. இப்போ வாண்டடாக கூப்பிட்டு வச்சு ஆமாம் அப்படி தான் போ அப்படிங்கிற மாதிரி வந்து அனுப்பி வச்சிருக்காரு jadeja. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா jadejaவுக்கு பொறுப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு புறம் நம்ம தமிழக வீரரான ashwin வந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிட்டாரு. ashwin jadeja இவங்க ரெண்டு பேரும் வந்து வேறு லெவல் காம்போவாக வந்து இருந்தாங்க. இவங்களுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து குல்தீப் சஹால் வந்து இருந்தாங்க. அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஸ்பின்னர்ஸாகவே வந்து இந்திய அணியில் வந்து நல்ல ஃபார்மில் இருந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. அதில் வந்து இப்போ வந்து ashwin வந்து ரிட்டையர் ஆன பிறகு முழு பொறுப்பு வந்து jadeja கிட்ட வந்திருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுலேயும் நாலாவது டெஸ்ட்டு பாக்ஸிங் டே டெஸ்ட்டில் வந்து jadeja மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரெண்டு பேர் உள்ளே வந்தாங்க அப்படின்னா நிதிஷ்குமார் ரெட்டி வெளில போகிற மாதிரி வந்து இருக்கும். அந்த ஒரு முடிவை ரோஹித் எடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா jadejaவும் பேட்டிங் ஆடுவார், வாஷிங்டன் சுந்தரும் பேட்டிங் வந்து ஆடுவார். ஸோ நிதிஷ்குமார் இல்லைங்கிற ஒரு குறை வந்து இருக்காது. பட் அதுவே நிதிஷ்குமார் உள்ளே இருந்தார் அப்படின்னா ஸ்பின் ஆப்ஷன் வந்து அடிஷ்னல் ஆப்ஷன் வந்து கிடைக்காது. ஏன்னா வந்து இந்த நாலாவது போட்டி நடக்க போகிறது மெல்பர்ன் கிரவுண்டில். அந்த கிரவுண்டில் ஓரளவுக்கு வந்து ஸ்பின்னும் வந்து கை கொடுக்கும். அதேமாதிரி மேட்ச் வந்து பேட்டர்ஸ்க்கு வெர்சஸ் பவுலர்ஸ்க்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்க மற்ற ஆடுகளங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அது வந்து பவுலர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்திருக்கும். பால் வந்து பயங்கரமாக வந்து பவுன்ஸ் ஆகும். பேட்ஸ்மேன்கள் பேட்டிங் ஆட வந்து ரொம்பவே வந்து சிரமப்படுவாங்க. ஆனால் அந்த நாலாவது டெஸ்ட் போட்டி நடக்க போகிற கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து பவுலர்ஸ்க்கும் கை கொடுக்கும், பேட்டர்ஸ்க்கும் வந்து கை கொடுக்கும். ஒரு ஈக்குவலான ஒரு பேட்டிலாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பவுலர்ஸாலையும் அதிகமான விக்கெட்ஸை வந்து கைப்பற்ற முடியும். இன்னொரு புறம் வந்து பேட்டர்ஸும் வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை நல்லாவே வந்து கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட சூழலில் நல்லா பேட்டிங் ஆட தெரிஞ்ச ஆல்ரவுண்டர் தான் வந்து தேவை. அப்போ வந்து jadeja மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இவங்க ரெண்டு பேரும் தேவை. சேம் டைம் வந்து ஸ்பின் பவுலிங்கும் வந்து போடணும். இப்போ நிதிஷ் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு முழு நேர பவுலர் வந்து கிடையாது. பார்ட் டைமாக கூட அவர் வந்து யூஸ் பண்ணது கிடையாது. ஏதோ ஒரு ஒப்புக்கு சப்பானி மாதிரி பவுலிங்க்கு அவர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து நிதிஷ்குமார் ரெட்டி வெளில வருவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து இந்த தொடர் நடந்துட்டு இருக்க சமயத்தில் jadeja வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து கலந்துக்கிட்டப்ப ஆஸ்திரேலிய ஊடகங்கள் வந்து ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா வந்து பண்ணாங்க. jadeja வந்து நாங்கள் இங்கிலீஷில் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ஹிந்தியில் வந்து பதில் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே வந்து அடுக்கடுக்காக குற்றச்சாட்டை வந்து முன் வச்சாங்க. ஆனால் jadeja இது சம்மந்தமாக என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்து இங்கிலீஷில் கேட்டால் இங்கிலீஷில் தான் வந்து பதில் சொன்னேன், ஹிந்தியிலலாம் நான் ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி மறுப்பு வந்து தெரிவிச்சிருந்தார். ஆனால் வேணும்னே வந்து ஆஸ்திரேலிய ஊடகங்கள் jadeja மேலே அந்த ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலாவது டெஸ்ட் போட்டி நடப்பதற்கு முன்பாக திரும்ப வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து jadeja வந்து கலந்துருப்பார். முன்னாடி வந்து அவர் தப்பே பண்ணலை, ஆனால் வந்து ரொம்ப அவர் வந்து திமிரா பதில் சொல்கிறாரு, ஹிந்தியில் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இப்போ வாண்டடாகவே வேணும்னே வந்து கூப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய வீரர்கள் ஊடகங்கள் கேட்ட கேள்விக்கு சில கேள்விக்கு வந்து இங்கிலீஷ்லேயும் சில கேள்விக்கு வந்து ஹிந்திலையுமே வந்து பதில் சொல்லியிருக்கார். முன்னாடி தப்பு பண்ணலை, ஆமாம் இப்போ நான் வந்து செய்யாத தப்பை என் மேலே சொன்னீங்கல்ல, இப்போ நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வாண்டடாக உங்களை கூப்பிட்டு வச்சு jadeja வந்து வம்பிழுத்துருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி கேள்விகளுக்கும் வந்து எடக்கு முடக்கா வந்து பதிலும் வந்து சொல்லியிருக்காரு. ஊடகங்கள் வேணும்னே வந்து வம்பிழுக்கிற மாதிரி ஒருவேளை 4வது டெஸ்ட் போட்டியில் நீங்கள் வந்து தோத்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு வந்து கேள்வி கேட்டதுக்கு ஆஸ்திரேலிய பிளேயர்ஸ் வந்து தோத்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்களோ அதே தான் நாங்களும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து வில்லங்கமாகவே பார்த்தீங்கன்னா ஆன்சரும் வந்து பண்ணி ஆஸ்திரேலிய ஊடகத்தினரை வந்து கலாய்ச்சி விட்டுருக்காரு. நன்றி.